Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து வெயிலுக்கு இதமாக உடல் சூட்டை தணிக்கக்கூடிய கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ரெசிபிக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பை ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. இதை வந்துட்டு நம்ம கழுவி காய வச்சு கொரகொரனோட அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு செய்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கிறேங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ரவை பதத்தில் அரைச்சிக்கிறேங்க. அடுத்து இது செய்கிறதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணி ஒரு கப்புக்கு அஞ்சு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச அந்த கம்பையும் இது கூட சேர்த்துட்டு கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக கொதி வரவும் விட்டுட்டாவே சூப்பராக வெந்துடும். அது வர நீங்கள் லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கொதி வரவும் அப்பப்போ கிண்டி விடுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நல்லா வாசனை வரும், கலர் சேஞ்ச் ஆயிரும். இது வந்து ஒரு எட்டு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி ஊறிடுச்சு. அதனால் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டவுமே நல்லா இலக்கம் கொடுத்து நல்லா வெந்துடும். வெந்ததுமே நல்ல வாசனை வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் ரொம்ப வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதை தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டவே செய்யாது. அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ நைட்டு செஞ்சோம்னா தண்ணி ஊற்றிட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் அந்த ஆடை விழுகாமல் நல்லா ஓப்பன்லேயே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இல்லாட்டினா காலையில் டேரெக்டாகவும் தண்ணியும் தயிரும் சேர்த்துக்கலாம். நான் நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மொது மொதுன்னு சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு எடுத்துட்டு அது கூட நல்லா தயிர் சேர்த்துக்கிறங்க, தண்ணி சேர்த்துக்கிறங்க, உப்பு சேர்த்துக்கிறங்க. சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். இது கூட சைடிஷாக வத்தல், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு மீதம் இருக்கிறத ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஓட ரெண்டு நாள் வரை சாப்பிடலாம். எப்பப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ எடுத்து சில்னஸ் போகும் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.